எங்க கட்சிக்கு இத்தனை சீட்டு வேண்டுமென ஆங்காங்கே கூட்டணிக் கட்சியினரும், நம்ம கட்சி குறைந்தது இத்தனை இடங்களில் நிற்க வேண்டுமென நம் கட்சியினரும் தொடர்ச்சியாக எழுதுகிறார்கள். இப்படி எழுதுவதே தேவையில்லாதது.
கூட்டணியில் சேரக்கூடிய கட்சிகளைப் பொறுத்து நம் கட்சி பொதுச் செயலாளரும் கூட்டணிக் கட்சித் தலைவரும் கலந்து பேசி ஒரு நம்பரை இறுதி செய்து அறிவிப்பார்கள். தொகுதிகளின் பெயரும் இவ்வகையிலேயே இறுதி செய்யப்படும். ஆகவே இரு கட்சித் தலைவர்களும் ஒப்புக்கொண்ட சீட்டுகளில் ஒப்புக்கொண்ட தொகுதிகளில் எப்படியெல்லாம் பிரச்சாரம் செய்து வெற்றி பெறலாம், எப்படி பிரச்சார வியூகம் அமைத்தால் திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியும் என்று யோசித்துச் செயல்படுங்கள். நம் கட்சியினர் அதிமுக நூற்று ஐம்பது தொகுதிகளில் நின்றாலும் சரி, நூற்று எழுபது என்றாலும் சரி, நூற்று நாற்பது என்றாலும் சரி, ஒப்புக்கொள்ளப்பட்ட எண்ணிக்கையின் ஸ்ட்ரைக் ரேட் அதிகப்படுத்தும் வேலையைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர எண்ணிக்கை குறைஞ்சிடுச்சேன்னு உருண்டு புரளக்கூடாது.
கட்சிகள் நம் அதிமுக கூட்டணியில் இணைய இணைய அதிமுக போட்டியிடும் தொகுதிகள் குறையவே செய்யும்.
ஆனால் ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றியடையும் வாய்ப்பு மேலும் மேலும் அதிகரிக்கும். அக்கார்டிங்லி குறைந்த தொகுதிகளில் போட்டியிட்டாலும் நினைத்த வெற்றியை பெற முடியும். இதே லாஜிக் தான் மற்ற கூட்டணிக் கட்சிகளுக்குமே கூட. இருபது சீட்டு, முப்பது சீட்டு, முப்பத்தைந்து சீட்டு கேட்டுப் பெறுவதல்ல திறமை மற்றும் விஷயம். எம்எல்ஏ வா கன்வெர்ட் பண்றதுலதான் இருக்கு உங்கள் உழைப்பு, மதிநுட்பம், அரசியல் சூட்சமம் மற்றும் அரசியல் அனுபவம்.
எடப்பாடியார் அவர்களும் கூட்டணிக் கட்சியின் தலைமைகளும் கலந்து பேசி சீட்டு எண்ணிக்கையையும் தொகுதியையும் அறிவிக்கட்டும். ஏனெனில் என்னைக் காட்டிலும் என் கட்சியின் திறன் பற்றி என் தலைவர் எடப்பாடியாருக்கு அதிகம் தெரியும்.
உன் கட்சி திறன் பற்றி உன்னைக் காட்டிலும் உன் கட்சித் தலைவருக்கும் நன்றாகவே தெரியும்.
So be cool.
தேமுதிகவிற்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான்கு சீட்டு எனச் சொல்லி வந்த நிலையில் ஐந்து சீட்டு கிடைத்தது.
பாமக அதிமுகவுடன் வந்திருந்தால் தேமுதிகவிற்கு மூன்று தான் கிடைத்திருக்கும். ஆனால் பாமகவின் வாக்குகளும் கூடுதலாக வரும் பட்சத்தில் மூன்று தொகுதியின் வெற்றி வாய்ப்பு அதிகரித்திருக்கும்.
எனவே அதிக இடங்களில் நிற்பது மட்டுமே முக்கியமில்லை, வெல்லும் வாய்ப்புள்ள தொகுதிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதே முக்கியம்.
Be practical. திமுகவை தோற்கடிக்கும் போரில் வெல்வதே இலக்கு.